سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்று துல்ஹிஜ்ஜா மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புனித மஸ்ஜித் நபவியிலே நடைபெற்ற குத்துபா பிரசங்கத்தை கலாநிதி ஷேக் ஹுசைன் ஆலுஷ்ஷெய்க் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அந்த குத்துபா பிரசங்கத்துடைய தலைப்பு அல்லாஹுடைய வழிபாட்டிலே உறுதியாக இருத்தல் என்ற தலைப்பிலே அவர்கள் பிரசங்கம் நிகழ்த்தினார்கள். குத்துபாவுடைய ஆரம்பத்திலே வந்திருந்தவர்களுக்கு அல்லாஹ்வின் அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னதன் பின்னால் வந்திருந்த ஹாஜிமார்கள், அதாவது அல்லாஹுடைய விருந்தாளிகளாக ஹஜ்ஜி செய்வதற்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஹாஜிமார்களையும் ஏனைய முஸ்லிம்களையும் நோக்கி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே கடமையாக்கி இருக்கக்கூடிய எல்லா வழிபாடுகளும் எல்லா வணக்க வழிபாடுகளும் இதற்குரிய உயரிய ஒரு குறிக்கோளாக, அந்த வழிபாடுகளுக்குரிய உரிய உயரிய ஒரு குறி குறிக்கோளாக இருப்பது என்ன என்று சொன்னால், நாங்கள் படைத்த அந்த அல்லாஹுவை நாங்கள் கண்ணியப்படுத்துவதும், நாங்கள் அல்லாஹுடைய அடிமை என்ற விடயத்தை நாங்கள் நிரூபிப்பதும் நிரூபிப்பதும் அதே போன்று எங்களுடைய அன்பு அல்லாஹ்வின் மீது எங்கள் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பை நிலைநாட்டுவதும் தான் அதனுடைய முக்கியமான உயரிய குறிக்கோளாக, எந்த இபாதத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த இபாதத்துக்குரிய உரிய உயரிய குறிக்கோளாக இதுதான் இருக்கின்றது. எனவே அதன் மூலமாக அப்படி அந்த இபாதத்தை செய்கின்ற நேரத்திலே, அந்த உயரிய குறிக்கோளுடன் இபாதத்தை நிறைவேற்றுகின்ற நேரத்திலே ஒரு அடியான் அந்த அல்லாஹு தஆலா ஏவிய அந்த அத்தௌஹீதுல் காமில் என்று சொல்லப்படக்கூடிய பூரணமான ஏகத்துவத்தை நிறைவேற்றியவனாக மாறிவிடுகின்றான். அல் குர்ஆனிலே சூரா அன்ஆமிலே அல்லாஹு தஆலா கூறுவது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள் கூறுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். நபியே, நீர் கூறுவீராக, என்னுடைய தொழுகை, என்னுடைய இதர வணக்கங்கள், அதே போன்று நான் உயிர் வாழ்வதும் நான் மரணிப்பதும் இவைகள் அனைத்தும் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரமே ஆக்கியிருக்கின்றேன். அதே போன்று அந்த அல்லாஹுக்கு இணையாக நான் வேற யாரையும் வைக்க மாட்டேன். என்னுடைய இபாதத்துகள், என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய சாவு இவைகள் அனைத்தும் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரமே. அதிலே எந்த இணையும் கிடையாது, எந்த இணையும் கிடையாது. அதே போன்று அப்படி அப்படி செய்ய வேண்டும் என்றுதான் நான் கட்டளையிடப்பட்டிருக்கின்றேன். வான அவ்வலுல் முஸ்லிமீன், அல்லாஹுக்கு அல்லாஹ்விடத்திலே சரணடைந்தவர்களில் முதன்மான முதன்மையானவனாக நான் ஆக விரும்புகின்றேன் என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் எப்போதும் அவனுடைய ரப்புடனான தொடர்பு அது தொடர்ந்ததாகவும் நேமமானதாகவும் உறுதியானதாகவும் எப்போதும் துண்டிக்கப்படாத ஒரு தொடர்பாக இருக்க வேண்டும். அவனுடைய மரணம் வரும் வரைக்கும் அந்த தொடர்பு தொடர வேண்டும் என்றுதான் அல் குர்ஆன் கூறுகின்றது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உன்னுடைய மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹ்வை வழிபடுவாயாக என்று சூரா ஹிஜ்ரிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அடியாருக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய எந்த கடமையாக இருந்தாலும் சரி, அந்த கடமையிலே அந்த அடியார்கள் எப்போதும் உறுதியாக அதே போன்று செய்யக்கூடிய அந்த இபாதத்தை நேமமாக தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்பதனைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அதே போன்று அந்த வழிபாடு செய்வதன் மூலமாக ஏனைய இதர ஷைத்தானுடைய வழிகளிலே இருந்து அவர்கள் தூரமாக்கப்பட்டு அவர்கள் உறுதியான முறையிலே அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வணக்க வழிபாடுகளை தொடர்ந்தும் செய்ய வேண்டும். இஸ்திகாமத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அம்சத்தை அல்லாஹு தாலா வலியுறுத்துகின்றான். எனவே அல்லாஹு தாலா கூறுவத கூறக்கூடிய அந்த இஸ்தி அல்லாஹு தாலா கூறுவதற்கு இணங்க, எனவே ஒரு முஸ்லிமாகிய ஒரு ஒவ்வொரு முஸ்லிமும் எப்போதும் அவர்கள் அவர்களுடைய உயரிய இலட்சினையாக அந்த அல் குர்ஆன் கூறக்கூடிய அந்த இஸ்திகாமத்துடைய அந்த திருவசனத்தை மனதில் கொள்ள வேண்டும். சூரா ஹூதிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக வலா தத்கவ் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். உமக்கு ஏவப்பட்டதை போன்று நீரும் உங்களுடைய உம்முடன் இருக்கக்கூடிய அந்த நல்ல ஈமான் கொண்டவர்களும் அதிலே நீங்கள் ஏவப்பட்டதை போன்று மார்க்க விஷயங்களிலே வணக்க வழிபாடுகளிலே உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும். வலா தத்கவ், நீங்கள் அதிலே அத்துமீற வேண்டாம். இன்னஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹு தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியானே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரனே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழர்களுக்கு கூறினார்களே, அதாவது அந்த நபித்தோழர் ஒரு முறை வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு விடயத்தை எனக்கு சொல்ல வேண்டும், உங்களிடத்திலே அதற்கான பதிலை கேட்டுவிட்டால் நான் வேறு யாரிடத்திலேயும் கேட்கக்கூடாது என்று ஒரு அப்படிப்பட்ட ஒரு அழகிய உபதேசத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று கூறிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு நான்கு க நான்கு வசனங்களிலே அந்த விடயத்தை கூறினார்கள். அந்த விடயம் உங்களுடைய கண் முன்னே எல்லா சந்தர்ப்பத்திலேயும் நீங்கள் அதாவது உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அது என்ன விடயத்தை ரசூலுல்லாஹ் கூறினார்கள்? குல், அந்த சஹாபியை பார்த்து, அந்த நபித்தோழரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல் ஆமன்து பில்லாஹ் நீ கூறுவீராக, நான் அல்லாஹ்வை நம்பிவிட்டேன். சும்மஸ்தகிம், அந்த நம்பிக்கையிலே உறுதியாக இருப்பாயாக. எனவே அல்லாஹ்வின் நல்லடியானே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்போதும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஃபர்லான கடமைகளாக இருந்தாலும் சரி, அந்த கடமைகள் நீங்கள் அதாவது அந்த ஃபர்லான கடமைகள் எப்போதும் மேலும் மேலதிகமான நல்லறங்கள் செய்வதற்குரிய ஒரு தூண்டுகோலாக அமைய வேண்டும். அதே போன்று உங்களை பாவத்திலே இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக அமைய வேண்டும். அல்லாஹு தஆலா சூரா அல் ஹஜ்ஜிலே கூறுகின்றான், குர்பானுடைய அம்சத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். அதாவது நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற நேரத்திலே அதன் மூலம் நீங்கள் வழங்கக்கூடிய அந்த இறைச்சியோ அதனுடைய அந்த மாமிசமோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை வந்து அடைவது கிடையாது. அதற்கு மாற்றமாக வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், அதிலே உங்களுடைய மன உறுதி, உங்களுடைய இஹ்லாஸ், உங்களுடைய தக்வா தான் அது அல்லாஹ்வை வந்து அடைகின்றது. எனவே எப்போதும் அல்லாஹ்வின் நல்லடியான உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா சந்தர்ப்பத்திலேயும் தக்குவாவுக்குரியவனாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவனாக, அல்லாஹ்வை அதாவது அஞ்சக்கூடிய ஒரு நிலைமையை எல்லா சந்தர்ப்பத்திலேயும் ஆக்கிக் கொள்வாயாக. எப்போதும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவனாக, பாவ மீட்சி பெறக்கூடியவனாக ஆக்கிக் கொள்வாயாக. உன்னுடைய எல்லா வாழ்க்கையுடைய எல்லா சந்தர்ப்பத்திலேயும் தக்குவாவை ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக நீ எடுத்துக்கொள்வாயாக. அதே போன்று யாரெல்லாம் இந்த உலகத்திலே அதே போன்று மறுமையிலே சுபீஷத்தை விரும்புகின்றார்களோ, நல்ல முறையிலே வாழ வேண்டும், ஈருலகிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற விடயத்தை யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ, அதே போன்று பூர்ணமான முறையிலே வெற்றி பெற்று எல்லா துன்பங்களிலே இருந்தும் விடுபட வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ, அவர்கள் அல்லாஹ்வுக்கு தக்குவா செய்யக்கூடிய விடயத்திலே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளக்கூடிய அந்த அம்சத்திலே உறுதியாக இருந்து கொள்ளட்டும். அதே போன்று அந்த உறுதி அவருடைய வாழ்க்கையிலே எல்லா சந்தர்ப்பத்திலேயும், அது இருளிலே இருந்தாலும் சரி, வெளிச்சத்திலே இருந்தாலும் சரி, அது அதாவது மறைவாக இருந்தாலும் சரி, அதே போன்று அது பகிரங்கமாக இருந்தாலும் சரி, எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அந்த உறுதி அவரிடையே தென்பட வேண்டும். அது மக்கள் பார்க்கக்கூடிய நிலைமையாக இருந்தாலும் சரி, மக்கள் அதாவது மக்களுடைய கண்களுக்கு படாமல் நீங்கள் தனியே இருக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, அந்த தக்குவாவுடைய பிரதிபலிப்பு உங்களிலே தென்பட வேண்டும். அதுதான் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கின்றான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்ம இஸ்தகாமு ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். யாரெல்லாம் நாங்கள் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் அல்லாஹ் தான் என்று கூறி அதிலே உறுதியாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது. அவர்கள் எந்த விதத்திலேயும் கவலைப்பட தேவையில்லை.
அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் தாம் சுவர்க்கத்துக்குரியவர்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் தொடர்ந்தும் நிரந்தரமாக இருப்பார்கள். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் செய்த காரியங்களுக்கு கூலியாக அல்லாஹு தஆலா அந்த வெகுமதியை வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியானே, அதாவது இந்த இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்றது ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நீ ஒரு தியாகியாக உன்னை ஆக்கிக் கொள்வாயாக. முக்கியமாக உன்னுடைய உள்ளத்துடன் உன்னுடைய மனோ இச்சையுடன் போராடுவது முக்கியமான ஒரு போராட்டமாக இருக்கின்றது. எனவே அதிலே நீ உன்னை தியாகியாக அல்லாஹ்விடத்திலே நீ முன்னிறுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று எப்போதும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற அம்சத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த அமலும் உங்களுக்கு செய்ய முடியாது. எனவே அல்லாஹ்விடத்திலே உதவியை தேட வேண்டும். எப்போதும் நல்லறங்கள் செய்கின்ற நேரத்திலே, மார்க்கத்துடைய எந்த அம்சத்தை எந்த கடமையையும் செய்கின்ற நேரத்திலே அதிலே உறுதியான அந்த எண்ணம், உறுதியான நம்பிக்கை, இஹ்லாஸை நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். அல்லாஹுடைய இறையச்சத்தை முன்னிறுத்த வேண்டும். துனியா என்பது, அதாவது துனியாவுடைய வாழ்க்கையை நீங்கள் துனியாவை மறந்து ஆகிரத்துக்காக உங்களுடைய காரியங்களை நல்லறங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு சிறந்த ஒரு அம்சமாக இருக்கின்றது. அல் குர்ஆனிலே சூரா அன்கபூத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்ற நேரத்திலே, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். யாரெல்லாம் எங்களுடைய பாதையிலே யாரெல்லாம் போராடுகின்றார்களோ, யாரெல்லாம் தியாகம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய வழிகளை நாங்கள் நாங்கள் வழிகளை திறந்து கொடுப்போம். அல்லாஹு தாலா நல்லவர்களுடன் இருக்கின்றான் என்று அல் குர்ஆனிலே சூரா அன்கபூத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரனை, எப்போதும் அதாவது நல்லறங்கள் செய்வதற்கு, நல்ல காரியங்கள் செய்வதற்கு உங்களை அதாவது நீங்கள் உங்களை நீங்கள் பயிற்சி வைத்துக் கொள்ள வேண்டும். எப்போ அதே போன்று அல்லாஹ்வுடைய அல்லாவை அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரண காரியங்களிலே இருந்து உங்களை தூரமாக்கி கொண்டு அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நல்ல அறங்கள் செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய ஆத்மாவை, உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் அதற்காக பயிற்சி நீங்கள் பயிற்றுவித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முக்கியமான ஒரு உபதேசம் இருக்கின்றது. இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த உபதேசம் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பத்திலேயுமே அவனுடைய கண் முன்னால் இருக்க வேண்டும். அவனுடைய உள்ளத்தால், அவனுடைய ஏனைய உறுப்புகளால் அது அந்த விடயத்தை, அந்த உபதேசத்தை அவன் உணர்ந்து செயல்பட வேண்டும். அது என்ன உபதேசம்? குல்லு உம்மதி யதுகுலூனல் ஜன்னா. ரசூலுல்லாஹ் கூறினார்கள், எங்களுடைய என்னுடைய உம்மத்திலே அனைவரும் சுவர்க்கம் செல்வார்கள், இல்லா மன் அபா, மறுத்தவர்களை தவிர. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஒமன் யஅபா யா ரசூலல்லாஹ், யார் மறுக்கக்கூடியவர்கள் என்று கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யாரெல்லாம் எனக்கு வழிபடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுக்கின்றான், சுவனம் நுழைந்து விடுவார். ஒமன் அசானி ஃபகத் அபா, யாரெல்லாம் எனக்கு மாற்றம் செய்கின்றாரோ அவர் தான் மறுத்தவர் என்று அந்த கூறிய அந்த உபதேசம் இருக்கின்றதே, இது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அவன் முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். அது ஒரு பெரிய ஒரு உபதேசமாக, அது ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக கையிலே கொண்டு எல்லா செயல்கள் செய்கின்ற நேரத்திலேயும் அந்த அடிப்படையை முன்னிறுத்து அவன் செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நீங்கள் உங்களுக்கு கிடைத்து அதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பொக்கிஷம், இந்த உயரிய மார்க்கத்தை நீங்கள் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உன்னதமான வெற்றியை தருவான். அதே போன்று நீங்கள் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விடயத்திலே நீங்கள் உறுதியாக தொடர்ந்தும் இருக்க உங்களை பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்போது அல்லாஹு தாலா ஈர் உலகத்திலும் சுபீட்சத்தை தருவான். அது அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை தான் எப்போதும் கொடுப்பான் என்ற செய்தியை கூறி முதல் ஹுத்துபாவை ஷேக் அவர்கள் முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்துபாவை பொறுத்த மட்டிலே ஷேக் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்ததன் பின்னால் முக்கியமாக அவர்கள் கூறினார்கள், யாரெல்லாம் இந்த உலகத்திலே யாரெல்லாம் இந்த உலகத்திலே வெற்றி பெற வேண்டும், மறுமையிலே வெற்றி பெற வேண்டும், உலகத்திலேயும் மறுமையிலேயும் துன்பங்கள் கஷ்டங்களிலே இருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் எல்லாம் அல்லாஹு தாலா சூரா ஆலு இம்ரானிலே இறுதியாக சொல்லக்கூடிய அந்த உபதேசம், அந்த வசியத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். அது என்ன உபதேசம்? அல்லாஹு தாலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டவர்களே, இஸ்பிரு, பொறுமையாக இருங்கள், வசாபிரு, பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்ளுங்கள், வராபித்து, நீங்கள் நல்ல காரியங்கள் செய்வதற்கு நீங்கள் நல்ல காரியங்கள் செய்து செய்வதற்கு முந்தி அடித்துக் கொள்ளுங்கள், செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலே நீங்கள் உறுதியாக தொடர்ந்தும் இருங்கள், வத்தகுல்லாஹ், அதே போன்று அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு எடுத்துக் கொள்ளுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், உங்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் வெற்றி பெற்றுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், சோனம் சோனத்துக்குரியவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் நல்லறங்கள் செய்கின்ற நேரத்திலே, அதாவது ஒரு இபாதத் செய்வதிலேயும் தான் பாவத்திலே இருந்து விடுபடுவதற்கும் தான் பொறுமை என்பது முக்கியமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு எங்களுடன் இருக்கக்கூடிய எங்களுடைய பிற சகோதரர்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருகின்ற நேரத்திலே பொறுமையை கொண்டு உபதேசம் செய்வது, அதே போன்று செய்யக்கூடிய நல்ல அறங்கள் நல்ல அமல்கள் செய்கின்ற நேரத்திலே அந்த நல்ல அறங்களிலே நல்ல அறங்கள் செய்வதற்கு நாங்கள் முந்தி எடுத்துக் கொள்வதும், அதே போன்று செய்யக்கூடிய நல்ல அறங்களை தொடர்ந்தும் செய்வதும் அதிலே உறுதியாக இருப்பதும், அதே போன்று அல்லாஹ்வை பயந்து கொள்ளக்கூடியது. இந்த நாலு அம்சத்தை யாரெல்லாம் கை கொள்கின்றார்களோ ஈருலகிலும் அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுப்பான், அவர்களுக்கு அச்சமின்றிய வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த அந்த செய்தியை கூறி இமாம் அவர்கள் குத்பாவை முடித்தார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே எப்போதும் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹுவை பயந்து கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளிலே நாங்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையிலே அதை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு செய்யக்கூடிய அந்த அமலிலே நாங்கள் உறுதியாக எப்போதும் நேமமாக செய்வது என்பது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. அது அப்படி செய்கின்ற போதுதான் ஈருலகிலும் வெற்றி பெற்றவர்களாக ஒரு ஒரு அடியான் மாற முடியும். எனவே நல்லறங்களிலே உறுதியாக நல்லறங்களை நல்ல முறையிலே செய்யக்கூடியவர்களாகவும் பாவத்தை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாகவும் நல்லறங்களிலே தொடர்ந்தும் உறுதியாக இருக்கக்கூடியவர்களாகவும் என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக எங்களுடைய வாராந்த வகுப்பு.